அடே பரமானந்தம்,
வாங்க ஐயா கருமாந்திரம்.
ஓட்டனே வச்சுக்க. நான் இன்னொரு பரமானந்தம் கூப்பிடுறேன், கர்மாந்தன் வர நீ.
ஐயா உனக்கு சிஷ்யா நான் பரமானந்தம்.
ஓ, எனக்கு சிஷ்ய பரமானந்தம்.
பரமானந்தம்.
எனக்கு சிஷ்யா வார்த்தா ரொம்ப கருமாந்திரம்.
ஏய் சுத்தா கருமாந்திரன்டா நானு.
கர்மாந்திரமே அது.
அவனுக்கு சிஷ்யா மத்தெல்லாம் எட்டாம் தூக்கம்.
எட்டாம் தூக்கம்.
பொட்டியாட்டா பாரு, சுத்தமான காரியம்.
ஏய் அது
காரியம்
அத பிரம்மத்தை கட்டிக்கிறான் பிரம்மதேவன்.
கொஞ்ச நேரம் சேர்த்து
அவன் தான் 29. தாளடிக்கிற ஒரு குப்பை அவன் தான் 30 லட்சம் படிக்கிறான் பாரு.
இவன். ஆமா, அவன் தான்
30 அவன் தான்.
உனக்கு 30 லட்சம் நாலாவது உனக்கு 30.
முப்பதா?
வர மேல அனுப்பு. நீங்க
ஒரு மணி ஆகட்டும்.
பூபதி,
எங்க கதை தலை தோசையோட முடியுது.
தலை தேவத்தோட முடியுது.
ஆமா,
உங்க கதை ஒரு வாரம் இருக்கட்டும். சபை பார்த்தா எப்படி விளாட்டும்?
சபை பார்த்தா லட்சுமி கடாஜ பொருத்தி சபை.
லட்சுமி கடாட்சி சபை.
எல்லாம் லட்சுமி
ஆமா,
இந்த சபை எதனால் கூடப்பட்ட சபை இது?
அந்த மகமாரியம்மன் கூழ்வார்த்தல் திருவிழா முன்னிட்டு கூடப்பட சபை.
மகமாரியம்மன் கூழ்வார்த்த திருவிழா முன்னிட்டு கூடப்பட்ட சபை.
கூழ்வார்த்தல் கூடப்பட சபை. ஆமா, பாதத்திற்கும் ஆ
அந்த மகமாரியம்மன் பாதத்திற்கும் இது வந்திருக்காங்களே மாதா பிதா குரு தெய்வம் இவருடைய பாதத்திற்கும் அநேக கோடி வணக்கம்.
தெய்வம் பாதத்திற்கும் வணக்கம்.
போது என்னுடைய வணக்கம்.
ஆ ஐயா, ஆளை பார்த்தா கொஞ்சம் குட்டை,
ஆளை பார்த்தா கொஞ்சம் குட்டை,
தலையில பார்த்தா சிம்மாடி கட்டை,
தலையில பார்த்தா சிம்மாடு கட்டை, சிம்மாடு கட்டை இது சிம்மாடு கட்டை,
சிம்மாடி கட்டை, கயிற்றுல பார்த்தா உத்ராட்ச ஏன் கொட்டை, என் பேக்குன்னு தான் இட்டு வந்தேன்.
ஓன் கொட்டையா? ஏ உன் பேக்கில் எடுக்க மாட்டேன் இனிமேட்டு.
கயிற்றுல பார்த்தா உத்ராட்ச கொட்டை, கையில பார்த்தா கவுண்டில கட்டை,
உத்ராட்ச கொட்டை, கையில பார்த்தா கவுண்டர கட்டை,
நெஞ்சில பார்த்தா சந்தன பட்டை,
நெஞ்சில பார்த்தா சந்தன பட்டை,
திருவண்ணாமலை எந்த ஹோட்டல்ல தண்ணி மண்டு ஊத்திய கொட்டை,
கையை பிடிச்சிக்கிட்டு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு சொல்ற மாதிரி. ஏய்
திருவண்ணாமலை எந்த ஹோட்டல்ல
தண்ணி மண்டு ஓட்டுறியோ, தண்ணி
கிட்டி கோல் போட்டு அம்மாவனா.
நான் ரஞ்சித்து விட்டு தூக்கி ஒண்ணா
மண்டு ஓட்டுறியோ போட்டை
ஏய் எங்கடா வந்துக்கிறான் ஆளு?
அந்த மாதிரி கொட்டையில அவனுக்கு தனியாக கொட்டை போட்டு வச்சுக்கிறாங்க.
பூபதி, பூபதி, என்னுடைய விளக்கம்
ஓ ஒரு விளக்கு
மகாராஜா ஒரு நர்சு நர்சு
சொல்கிறேன்.
ஐயா இலக்கா வெறுமா புரிந்து விட்டது.
எப்படிப்பட்டது?
நாரதர் மகாமுனிவர், ஆந்திர மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர், நாரத மகாமுனிவர் என்று விளக்கமாக விட்டது.
ஆமா, ஆ ஆமாங்க ஐயா.
ஏய், மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இந்த மூன்று ஆசையும்
ஓ மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, ஆமா.
சிக்கல விரத்த நாரத மகாமுனிவர்.
ஐயா, இந்த உலகத்துல மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூ ஆசையில மண்ணாசை வெறுக்கலாம், பெண்ணாசை வெறுக்கலாம், இந்த பொருளாசை வெறுக்கலாமா?
ஐயா, ஆமா இருக்கலாம். இது என்ன இப்படி இப்படி காட்டினா என்ன
அந்த கோட்டை போய் வெறுக்கலாமா?
ஏய் பூபதி, அவர் அந்த பொருளாசை வெட்டாருன்னு கூட தெரியாது.
பொருளாசைய பொன்னாசையா வெட்டுட்டேன். என்ன பாப்பா?
பெண்ணாசைய அறவே வெறுத்துட்டாரு.
சொல்லுங்க ஐயா.
உன்னால மட்டும் முடியும்னா நீ கொடுக்கணும் இல்லையா?
இல்ல எங்க அக்கா
தம்பி, இந்த ஆசையெல்லாம் சிக்கலை விரந்த நாரத மகாமுனிவர்.
ஐயா. ஆமா,
அடே தேவியா, அம்மாவா,
ஏய்
நான் பொன்னாசை வெட்டுன்னு சொன்னது எதனால் வெறுத்தேன்?
எதற்காக?
ஏற்கனவே காலத்தில் டேய் பண்டிதர் இருக்காங்க தெரியுமா?
ஏற்கனவே காலத்தில் ஓ பண்டிதர்.
ஆமா, பண்டிதர் வீட்டு பெண்ண
யாரு பண்டிதன்? யாரா? யாரு?
பண்டிதர்
பண்டிதர்னா யாரா?
ஏய்
முடி வெட்டுறோம்.
ஆமா,
ஆமாமா.
அடிக்க மாட்டாங்க உள்ள
அவங்க கிடையாது.
ஏய் அது வேற.
டேய் ஆமா, பண்டிதர் வீட்டு பெண்ணை நான் காதலிச்சு கொண்டிருந்தேன்
கிராப்பா. ஆஹா,
ஏய் எங்க?
அந்த
ஏய் பண்டிதன் எங்கடா இருக்கிறான்?
ஏற்கனவே.
எங்கடா இருக்கா
அது கிராம, அது கிராம முருகா.
முருகனா? ஐயாவா, நாளைக்கு வரத்தா விடுங்க. முருகமாமா ஒரு லிங்கி கட்டுவாங்க.
ஏய், அவன் கடிக்கு தானே இருக்கிற, ஏன் தாக்கா இருக்கிற?
ஏன் ஏன் தாக்க நீ அறுக்கிற? நீங்க
ஏய், ஏற்கனவே பண்டிதர் வீட்டு பெண்ணை காதலிச்சு கொண்டிருந்தேனே.
நீ லவ் பண்ண எப்படி?
ஆமா, எப்படி லவ் பண்ண? ஏய், அந்த பண்டிதர் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணாங்க?
ஆ ஆ ஆமா, காவி வெட்டி அணிந்து கொண்டு.
காவி வேட்டி அணிந்து கொண்டு, காவி வேட்டி அணிந்து கொண்டு கண்ணன் மேல பஜனை பாடிக்கொண்டு, கண்ணா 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 என பஜனை பாடிக்கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆமா, ஆ ஆ
ஒரு ஒரு மண்டபமா போய் அமருவாங்க.
மண்டபமா சாப்பாடு போற மண்டபம், கல்யாண மண்டபம்.
என்ன மண்டபம்?
ஏய் என்னடா?
அந்த மண்டபம் கிடையாதா, பஜனை மண்டபம்.
ஆ பஜனை மண்டபம்.
அந்த மண்டபத்தை போய் அமருவாங்க.
ஆமா, ஆ அவங்கள போல உருவ மாதிரி.
நான் என்ன பண்ணேன், அவங்கள போய் காவி அடித்து கொண்டு வேஷம் போட்டு கொண்டு அவங்க கூடயே போயிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா, ஆ
ஏன்னு கேட்டா அவங்க கீழே யாரு போறது?
யாரு?
அந்த வண்ணா வீட்டு பொண்ணு இருக்குது பாரு.
வண்ணா வீட்டு பொண்ணு, பண்டிதர் வீட்டு பொண்ணு.
வண்ணா வீட்டு பொண்ணு இல்ல, பண்டிதர் வீட்டு பொண்ணு.
ஆ ஆ
அந்த பொண்ணு கூட போகுது. அந்த பொண்ணை தான் நான் அதானா, அதனால அந்த பெண்ணு கூட போய் கொண்டு இருக்கிறேன்.
லவ் பண்றவன். ஆ ஆ
அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் பேர்ல பஜனை பாடிக்கொண்டு போறாங்க.
பஜனை பாடுறாங்க பகவான் பேர்ல. ஆமா,
நான் செய்யற விஷயம் அவங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியாது.
ஆமா,
எப்படியோ ஒரு நாள் தெரிஞ்சுது.
யார் இல்லையோ லவ் பண்றது.
ஆமா, ஏ டே டே நாரதா, என்னடா டே எங்க கூடிய இருந்துக்கிட்டு எங்களுக்கே குழி பறிக்கிற பத்தியா?
ஓ ஏய், என் வீட்டு பொண்ணை நீ லவ் பண்றீ?
என் வீட்டு பொண்ணை லவ் பண்றாயே, அதனால இந்த ஜென்மத்தை விடு.
ஆமா. ஆ விடு.
அடுத்த ஜென்மத்தில் நீ மண்ணாசை பொன்னாசை பொருளாசை சிக்கரை வெறுத்து நீ காவி வேட்டி அணிந்து கொண்டு கொட்டையை கட்டி கொண்டு அந்த கண்ணன் மேல பஜனை பாடிக்கொண்டு நீ ஒரு சாமியார போகணும்.
ஆ ஆஹா ஆ
புட்டா சாபம் எனக்கு கொடுத்துட்டாங்க.
யாரு சொல்ற? லவ் பண்ணலாமா? இந்த கன்றாவி பண்ணி தான் இது
அந்த சாபம் தான், அந்த சாபம் தான்.
சரி சரி, நான் ஒத்துக்கிறேன், போடா.
ஐயா, அதுதான் பண்ணக்கூடாது.
அதனாலதான் எடுத்தீங்களா? அதனாலதான் எடுத்துட்டீங்களா?
அதனால்தான் சிக்கரை வைத்து விட்டேன்.
அப்படியா?
அதுதான் இந்த லவ்வே
ஆமா.
நான் கூட வேற ஏதாவது காரணம்.
பண்ணக்கூடாதுன்றது.
ஓ, அதை நீ சொல்றியாடா?
லவ் பண்ணாதே எழுதிதான். ஏங்க நானும் மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை
ஏங்க ஐயா,
ஓ,
இருக்குது.
பொருளாசனை வெறுக்காம இருக்கிறீங்களே, எப்ப வச்சீங்க?
அந்த ஆசையை வச்சுட்டு போ. ஐயோ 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 ஐயோ,
நான் பார்த்தேன் இல்லையே.
ஏன் அக்கா ஒரு சூத்து மூணு உன் வேலை முடிஞ்சு போச்சு. கம்முதான். அவன் ஏன் சீட்டு ஏன் இதுல போய் ஏய் நீ வெட்டு மூணா ஏய் ஏன் சொல்ல இருமாப்ல.
அந்த ஆசை என்ன? வாடா போறான்ற. ஏய், நான் நாரதர்றா நானு.
அதான் எடுத்துட்டு என்ன பண்ணி நார்த்து என்ன பண்ணுவேன்?
நீயே சொல்லி எடுத்தான் அப்படின்னு நீயே சொல்லி எடுத்தான்.
என்னடா இது? டேய்,
நான் உன் காலில் கூட ஒரு அக்கா கம்முன்னு இருட்டேன். நீ சொல்லுங்க
நான் எப்பேற்பட்ட ஆளு?
சொல்லுங்க.
நான் யார் யாருக்கு பிறந்தேன்?
ஆ உபனைக்கோ உபவர்க்கனுக்கு பிறந்த ஆ பிரம்மதேவனுக்கு கலைவாணி அம்மாக்கு பிறந்த நாரதன்.
குப்பனுக்கும் உபவர்க்கனுக்கு பிறந்தேன். என் பேர் தான் நாரத மகாமுனிவர். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஆமா, கலைவாணி அம்மன் இருக்கின்றாரே, அவங்க வந்து வளர்ப்பு தாய் தான்.
ஆ ஆ
அவங்க சுயமா பெத்த தாய் இருக்காங்களே, யார் தெரியுமா?
அப்போ உன்னை சுயமா பெத்ததாய் இதரமாயிட்டா. ஐ
அந்த கைதட்டி நான் பிறந்தேன். பூபதி,
ஏய் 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 கைதி போடுற உக்கால ஓய் வரலாமா? ஐயோ அதான் வேணாம். டேய் டேய் போடா.
ஏன் நான் ஒரு முடிவு
ஏய் முடியாது. வரலாம் விடு. ஏய் ஏய் வரலாம் விடு. ஏய் ரஞ்சித் வாடா, ஒரேடியா.
ஓ போ
நாங்க சின்ன வயசுல பாக்குறாரு ஒரு பெரியப்பா. ஆமா தான் கொடுத்தேன்.
பூபதி. டேய் ஐயோ ஐயோ, நான் சொன்னேன்.
கைது போற குதிரைங்க வரலாம் கூட.
டேய், கைதுக்கு பண்ண சொன்ன பாரு, அவருடைய அண்டத்தை கேளு.
ஆ சொல்லு.
ஏற்கும் காலத்தில் தேவலோகத்தில் தேவசபை கூடினது.
ஆ தேவலோகத்தில் தேவ சபை கூடியது.
அங்கே அரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி என்று சொல்லக்கூடிய 4 மாதர்கள் நாட்டியம் முடிச்சாங்க.
ஆ ஆ மேனகை ஆ ஊர்வசி ஆ நாட்டி முடித்தார்கள்.
நாட்டியம் முடிந்தாங்களே, அங்க எங்க அப்பா இருக்காங்க பாரு, யாரு?
ஆ ஆமா பிரம்மதேவா, உங்க அப்பா பிரம்மதேவா.
பிரம்மதேவன்.
ஆ
அந்த சபையில் சென்று வந்திருந்தார்.
அவரு சிம்மாசனம் அமர்ந்தார்.
ஆமா, அழகில் சிறந்தவள் யாரு?
ஆ ஊர்வசி.
அந்த நாட்டியத்தில் சிறந்தவள் ஊர்வசி.
ஊர்வசி. ஆ
ஊர்வசியை பார்த்து எங்க அப்பா ஆசைப்பட்டுட்டார்.
ஆமா.
பட்டவுடனே ஊர்வசி அதை அறிந்தது.
ஆ அறிந்தது.
அறிந்து அந்த சபையை விட்டு ஓட தொடங்கியது.
ஆமா.
மேலோகத்தை விட்டு என்ன லோகம்?
ஆ தேவலோகத்தை விட்டு பூலோகம் ஓடுறாங்க.
தேவலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு ஓடிட்டாங்க.
ஆ ஆமா.
ஓடிந்த உடனே
ஏய் ஏய் ஏய்
என் தந்தையானவர் பிரம்மதேவன் பின்தொடர்ந்தே ஓடி வந்தார்.
பிரம்மதேவன் அவர் பின்தங்கிய வரார். ஆஹா ஆளை காணாமே.
ஊர்வசி இங்கதானே வந்தா, ஆளை காணவில்லையே அப்படி என்று ஊர்வசி என்ன செய்திருக்கா?
ஆ ஆ என்ன செய்திருக்கா?
மண்ணா வீட்டுல என்ன கட்டியிருக்கோம்?
அது மாதிரி கைது கட்டி இருக்கும்.
என்ன கைத?
பொட்டி ஆட்டு
இந்த கைத, இந்த கைத, கைத கைத கைது கட்டியிருக்கோம்.
கைது கட்டி இருக்கும். ஆமா.
அந்த வண்ணா வீட்டுல கைது கட்டி இருந்தது பாரு.
ஆ
இந்த ஊர்வசி அம்மா அந்த வண்ணா வீட்டுக்கு நேரா வந்து ஒரு கைதியோட கைதியாக ஒரு பெண் கைதியாக உருமாறி விட்டார்.
வந்து ஆ ஊர்வசி.
யாரு?
ஊர்வசி.
ஊர்வசி.
ஆ ஆ
உருமாறி விட்டவுடனே எங்க அப்பா பின்துணைந்தே ஓடி வந்தாரு.
ஆ பிரம்மதேவன்.
ஆமா, இங்க தானே ஊர்வசி வந்தா, ஆளை காணவில்லையே அப்படின்னு ஞானத்தால் எடுத்து பார்த்தார்.
ஆ ஆளை காணாமே. ஆ ஏன்னா உங்க அப்பாவுக்கு ஞானத்தால் பார்க்கக்கூடிய வேலை இருக்குது.
மேல இருக்கு ஞானத்தால் எடுத்து பார்த்த உடனே ஊர்வசி ஒரு பெண் கைதியா மாறிவிட்டார், உருமாறிவிட்டார்.
ஆமா. ஆ அது அறிந்தது. ஆஹா
அதனால ஊர்வசி சேராமல் போகக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு ஆண் கைதியா உருமாறி அங்கவே புணர்ச்சி செய்தார்கள்.
அப்படின்னு ஆ உருமாறி ஆஹா ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே ரிஷி பென்ற ராவுத்தங்கான் பழமொழி போல் அங்கவே நான் செத்துட்டேன்.
பழனி போல். ஆ
ஏண்டா பூபதி, அவர் புணர்ச்சி சொன்னது அப்படின்னு என்னடா?
புணர்ச்சினா இரு,
ஆ
பாப்பா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்.
புணர்ச்சினா இப்ப நீ நானும் அப்படி ரயில்வே டிக்கெட் போவோம்.
ஆ போய் ஆ ஆ ஆ ஆ
இருட்டுல நீ படு நானும் படுக்கிறேன், அப்படியே ரயில் வருவோம். மேலே ஏறினா அதான் புணர்ச்சி.
இப்ப நீ நானும் படுத்து நீ படுத்தா அதுக்கு படுத்தா புணர்ச்சியா?
ஆமா, அங்க புணர்ச்சி போனதான் நம்ம ரெண்டு பேருக்கு உணர்ச்சி வரும்.
அது எப்படி புணர்ச்சி?
வரா உணர்ச்சி பண்ணாதான் உணர்ச்சி வருமா?
ஆமா.
அதுக்கு முன்ன வராது.
தாலி இறக்க மாட்டேங்குது.
நான் புணர்ச்சி வந்து ஏன்ட்டு கேட்டா நான் 4-5 புள்ளைய பெத்துக்கிறேன்.
அவனுக்கும் 18 தான், உனக்கும் 18 தான்.
ஏய் யாரவா? அவனுக்கு 18, 24.
உனக்கு 24.
24 இங்கிலீஷ்காரனுக்கு போட்டியா நீ?
எங்க அம்மா தமிழ்நாடு, எங்க அப்பா இந்தி மும்பை.
மும்பை.
எங்க அம்மா வேலைக்கா போய் ரைடா புடிச்சு கைடா இட்டு வந்துட்டார்.
அதான் இது மாதிரி பேசுறான் ஆளு.
நான் ஒரு கலப்படம்.
ஓ கலப்படமா?
விட்டா விட்டா கை தெரியுமா?
ஏய்
அது எங்க அம்மா பாஷை. எங்க அப்பா பேச்சுல வந்து நல்லா இருக்கிறேன்னு அர்த்தம்.
என்ன பேச்சு? நல்லா இருக்கிறியா அர்த்தம்.
உங்க அப்பா யாருடா?
உங்க அம்மா பேச விட்ட விட்டா பாப்படா. சரி
ஏய், உங்க அப்பா யாரு?
எங்க அப்பாவா கொடுக்க மாட்டான்.
கொடுக்கப்பட்டான்.
ஒரு கண்ணு இப்படி பாப்பார்.
அங்கே என்ன வெட்டாங்க பாரு.
ஒரு வீட்டுக்கு
ஆமா
அந்த கைது கொட்டாயில கிடந்து விட்டு அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா.
போன உடனே அங்க ஐது கொண்டு இருந்தேன். ஐது கொண்டு இருந்த உடனே வண்ணானுக்கு சில நாளா பிள்ளை இல்லை,
யார் வண்ணாருக்கு திருமணம் ஆகி சில நாள் குழந்தை இல்லை.
ரொம்ப நாளா பிள்ளை இல்லை.
ஆமா ஆ ஆ ஆ
பிள்ளை இல்லாத போது வண்ணா வந்து பார்த்தான், நம்ம கைத கொட்டாயில் ஒரு குழந்தை கத்துக்கிட்டதே அப்படின்னு பார்த்த உடனே நம்மளுக்கு பிள்ளை இல்லையே, இந்த பிள்ளைய நம் பிள்ளையா பாவித்து வளர்க்கலாமே அப்படின்னு தூக்கி வளர்த்து வந்தான்.
ஆ ஆ ஆ வளர்க்கலாம் வேண்டும். ஆ
ஒரு நாள் தான் மண்ணானுக்கு என்னடா வேலை,
காலையில 4 மணிக்கு 5 மணிக்கு ஆத்த கறி துணித்தி போவாங்க.
துணி துவைத்து
நான் நல்லா இருக்கிறியா?
வந்தா துணி துவைப்பது வேலை.
ஆமா ஆமா.
ஆனா நான் அழுது கொண்டு இருந்தேன். எனக்கு முட்டி போட்டு தவிர்த்து போற வயது, என்னை தூக்கி சென்றார்கள் துறைக்கு.
வயது ஆத்தக்காரிக்கு. ஆ ஆ அமர்த்தி விட்டு.
தூக்கி சென்ற உடனே என்னை ஒருபுறமா அமர்த்தி விட்டு அவங்க துணியை துவைச்சு கொண்டு இருக்காங்க.
ஆமா ஆ
துவைச்சு கொண்டு இருந்த உடனே நான் உட்கார்ந்து இருந்தேன், சும்மா இருக்க கூடாதா?
ஆமா.
நான்லாம் அப்ப முட்டி போட்டு தவந்து போற வயது, முட்டி போட்டு தவந்து போற வயது.
வயது தவுந்து போற வயது. ஆ
அவங்க துணி துவைச்சு கொண்டு இருந்தாங்க பாரு, அவங்களுக்கு முன்னாடி போயிட்டு அவங்க தாண்டி போய் அந்த தண்ணியை கலக்கி கொண்டிருந்தேன்.
ஆமா. அவங்கள கொஞ்சம் தாண்டி போய் ஆ எப்படி கலக்குற என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ ஆ
தண்ணியை கலக்கி கொண்டு இருந்த உடனே கலக்குறான் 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 கலகக்காரா.
கலகக்காரா கலகாரா கலகாரா
கலகாதரா கலகாதரா என்ன குப்பா வேணாம் வார்த்தை ஹோயின்னு அங்கே
ஏய், என்னடா கலக்காதடா கலக்காதடா கலக்காதடா, ஏன்டா கலக்கறா?
வடகுறும்பூர்ல கலக்காதாரன்னா கேட்கல.
வாத்தியார் என்ன சொன்னாரு? கலகாதரா கலகாதரா. நேத்து பாண்டிச்சேரி பக்கம் ஆட்டு வரோம்.
ஆமா, 8 மணிக்கெல்லாம் கடை திறந்துருவாங்க.
பாண்டிச்சேரினாவே 8 மணிலாம். ஆமா.
ஏண்டா பூபதி, வடகுறும்பூர்ல, ஏய் வடகுறும்பூர்ல
நாடகம் எப்படிதான் முடிஞ்சிட்டோம். பவுடர் துவச்ச துருக்கு தெரியல.
தாக்காது அப்பப்ப வந்து என்ன ஏன் பண்ண எனக்கு இப்ப கேளா.
அதேதான்
பூபதி, ஏய் ஏய்,
அப்பொழுதுதான் பேர் வந்தது. எப்படி பேர் வந்தது?
என்ன பேர் வந்தது?
இந்த நாள்ல கலக்கலாம் மாட்டாரு.
கலக்காதே.
ஏய் வேகமா வந்து டேய் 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 ஏய் வேகமா வந்து டேய்.
அப்படிதான். வட
ஆமா ஓரமா எழுந்து போய்.
போகும்.
பூபதி, எனக்கு ஒரு சாபம் கட்டலப்பா.
ஐயா ஆ முந்தி பாச்சு.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
அந்த சாபத்தின் பிரகாரம் ஒரு நாளைக்கு ஒரு கலகை செய்யணும்.
ஆமா ஆ
செய்யவில்லை என்றால் என் தலையானது 16 சுக்லா போய்விடும், வயிறானது 12 வெடித்து விடும்.
ஆமா வெடிச்சிடுவா.
அதனால் இன்னைக்கு கலகை எங்கே கிடைக்கவில்லை.
ஆ வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும்.
நாம வீட்டுக்கு போய் பார்த்தா என்னாச்சும் கலகம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும்.
அதானே போலாம் வீட்டுக்கு.
போமா போலாம்.
ஐயா ஒரு அப்பா மகன் நாரத மகாமுனி வந்துக்கிறார்.
பூபதி மகன் வந்திருக்கனா?
ஓ அப்பா,
கண்ணே நாரதா, சுகமாக வாழ்ந்திருப்பாய் நாரதா.
வணக்கம் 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 அப்பா. அப்பா, என் தந்தை யாரு? அருமையன் தந்தை யாரு? ஆருய தந்தை யாரு? இந்த அருமை போற்றி செய்தேன் தந்தை யாரு?
தந்தையாரே, அருமை தந்தையாரே, ஆருடைய தந்தையாரே, இந்த அருமையாக போற்றி செய்தே தந்தையாரே.
அப்பா, மல்லிகை முல்லை ரோஜா நாரதன போற்றி செய்ய, நாரதன போற்றி செய்ய.
நாரதா,
அப்பா, தங்களை பாதத்திற்கு இந்த நாரதன் அநேக கோடி வணக்கப்பா.
நாரதா, ஆஹா, சுகமாக வாழ்ந்திருப்பாய் நாரதா. நீ வாழ்ந்திருப்பாய் அப்பா, வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய் அப்பா, வாழ்ந்திருப்பாய்.
வந்திருப்பாய் அப்பா, வந்திருப்பாய்.
வையகத்தில் சென்றனாலும் நாரதா, என்னுடைய பார்த்த பெருமையால் என்றென்றைக்கும் உன் கலகம் சிறக்க நீ நீடோடி வாழ்ந்திருப்பாய்.
அப்பா, உங்க சித்தோடி பாக்கியம்.
நாரதா, அம்மா பார்க்கணுமா?
அம்மா எங்க? ஆமாப்பா.
கண்ணே கலைவாணி, நமது மகன் நாரதன் இருக்கின்றான், வந்திருக்கின்றான்.
சுவாமி, நான் வந்திருக்கின்றனா?
ஆனா அவன்கிட்ட வந்தமா ஆசீர்வாதம் கொடுத்தியா அப்படியே திருப்பி அவனை அனுப்பிச்சு விடணும்.
வந்தமா கொடுத்தனா பெத்த புள்ளையவா?
ஏன்னா நாரத வாழ்நாள் கலகம் பொண்ணால் கலகம்.
கழகம்.
அதனால் சந்தோஷமா இருக்கிறோம். எல்லாம் ஒரு மூட்டையாவது வச்சு போனானா நம்ம சூத்து பண்றீங்க ஆப்பிடுவான் அவன்.
கண்டிப்பா.
அதனால அவனை அதே அடி நம்ம அடித்து சத்தியமாக எல்லை விட்டே விரட்ட வேண்டும்.
அடுத்து சரிங்க சரிங்க சரி, ஓகே.
அவன்கிட்ட கொஞ்சம் கூடாது, ஒரு நொடியில் அனுப்புவணும்.
ஓஹோ அம்மா,
கண்ணே நாரதா, சுகமா இருந்திருப்பாய்.
வணக்கம் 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 அம்மா. அம்மா, நீ கல்விக்கார செய்யாரே தாயாரே, கலைவாணியே, அம்மா, தங்கள் பாதத்திற்கு இந்த நாரதன் அநேக கோடி வணக்கம் அம்மா.
நாரதா, கழகத்தில் மிகுந்ததோரி நாரதானே கண்மணியே, கல்லாடி பணிந்ததினால் புவியனிலே வாரி வாரி இந்த புவியதிலே வாழி வாழி. நாரதா, என் பாதமணி அல்லவா சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆமா, உங்க சித்தன் பாக்கியம்.
சுவாமி.
ஆகட்டும், நல்லா இருக்கிறீங்களா?
ஏண்டா நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
அட நன்மரை கட்டி உணர்ந்த
அட நாரதனே, எங்க நாரதனே இருக்கிறீங்க?
அடி இங்க வந்தா என்ன?
என்ன இருக்கிறீங்க?
இங்க வந்த இல்ல, பார்த்த பண்ணிஞ்சியா?
ஆமா ஆமா, சாப்பிட்டுட்டேன்.
நல்லா சாப்பிட்டியா? அம்மா கிட்ட பால் போட்டு குடிச்சியா?
அம்மா பால் கொடுத்தாங்க, நானும் குடிச்சிட்டு வந்துட்டேன். ஐயா, அம்மா பால் கொடுத்தாங்க, நானும் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
இதுக்கு மேல என்ன வேலைங்க?
ஏன் நான் ஒரு பக்கம் குடிக்கிறேன் வந்து
என்னது?
டேய் டேய், மரியாதையா போறியா?
பால்
எனக்கு போட்டு நீ போறியா இல்லையா?
இந்த போறேன் போறேன்.
போடா போடா போய் நான் கோயில் உங்க அம்மா
ஏய் ஏய் குண்டு நீ நாரதனே வாடா, நீ கொண்டு வந்த செய்தி தன்னை கூறடா. ஏய் குண்டு நீ நாரதனே, ஏய் குண்டு நீ, ஏய் குண்டு நீ, ஏய் குண்டு நீ நாரதனே வாடா, நீ கொண்டு வந்த செய்தி தன்னை கூறடா.
ஏய்,
நீ கொண்டு வந்த செய்தி தன்னை. ஏய் வந்தியா? காலைல விழுந்தியா?
சத்தியலோகம் எள்ளு வெட்டியா முதல்ல போறேன்.
போடா போடா.
ஏய் பூபதி, ஏய் பூபதி,
என்ன தேட பையா?
இந்த பக்கம் வந்து பாருடா.
டேய் யாரம்மா தாயா?
எங்க அம்மா தலையா
அப்புறம் தாயா நீ விட்டு தாயா இருக்கு. செத்தான் தாயா இருப்பான்.
நீ சாவண்ட போய்
கலகந்த
கேஸ் போடுவோம்.
நான் சாக மாட்டேன்டா, நான் சாக மாட்டேன்டா.
கலகு ஒண்ணு வேணாம் அப்படியே வச்சா அவன் பெண்ணு பீராய் கலகுறான், கலகு போறான்.
ஆமா, ரெடியா?
ஏன் தாக்கா இருக்கிறீங்க?
சரி சரி சரி.
ஏய், நான் சாக மாட்டேன்டா. என் அம்மா இருக்கிறா பாரு, எங்க அப்பனுக்கும் எங்க அம்மாவுக்கும் ஆப்பு தேடி வைக்கணும்.
கலைவாணி, உங்க அப்பா மண்டை ஓடினு உங்க அம்மாவுக்கு
ஏய்
கொண்ட அறக்கணும் நீங்க.
அதனால கலகை எங்க இருக்குது தேடி பார்க்கலாம்.
ஆ நான் தர பாரு.
நானே பார்க்கிறேன். ஓம் நமோ நாராயண.
ஆஹா.
பூபதி கண்டுபிடித்து விட்டேன்.
ஓ, எங்க விற்கிறாங்க? 200 ரூபா, 220 ரூபா. இந்த மழைக்கு குளிருக்கு குடிசே ஆகணும்.
கண்டுபிடிச்சேன்.
வேற என்ன கண்டுபிடி?
ஏ கலகை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு விட்டேன்.
பட்டு நண்டு
அவன் நகப்பட்டு கொண்டானே.
ஐயா குருநாதா,
மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற நீ.
மழை வந்தா மரியாதை கொடுக்க முடியாது.
மழை வந்தா மரியாதை கொடுக்க முடியாது.
ஆமா.
டேய், சுயமலை ஆண்டு வரக்கூடிய கும்ப நிசும்பன் இருக்கின்றாரே, ஆணுவத்தில் இருக்கின்றான்.
ஓ ஆ குப்படி சம்பா. ஆமா
அதனால அவன் ஆணுவத்தை அடிக்க வேண்டும்.
ஆமா.
இவங்க இருக்கிறாங்க பாரு எங்க அம்மா அம்மா.
உங்க அப்பா சுத்த ஆப்பு வைக்கணும், உங்க அம்மா அப்பாவோட கீங்கி வைக்கணும்.
ஆமா, எங்க போகணுப்ப?
டைலர் கடைக்கு.
டைலர் கடிக்கா. எதுக்குடா டைலர் கடிக்க?
இப்ப சுல்மலை போறோம்.
வா சுயல் மலை போலாம்.
ஆ
நான் சுயல் மலை கண்டு தேடிக்க
ஏய் இப்படியாங்க நாரத மகாமுனி சுல்மலை தேடி போவ. கும்ப சூரதர் போவ.
அப்படி
ஏ.